ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கிற மூன்றாவது பருவத்தில் இயல் 1 அணி இலக்கணம் இதோட Book Back Answers தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 17 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 17 பாருங்கள். குருவினா ரெண்டு கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உவமை, உவமேயம், உவம உருபு விளக்குக. இதுக்கு ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 16 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 16இல் உவமை அணின்னு கொடுத்துருக்காங்களா, அதில் அந்த ஃபேரால் பாருங்கள், மேலேருந்து நாலாவது வரி ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை அதுலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. குறிக்க ஆரம்பிச்சுட்டு கடைசி வரி பாருங்கள், இத்தொடர்களில் வந்துள்ள போல போன்று என்பவை உவம உருபுகளாகும். அது வரைக்கும் அந்த நோட் பண்ணிக்கோங்க. இதான் குருவினா முதல் கொஷினுக்கான ஆன்சர், குறிச்சிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், உவமை அணிக்கும் எடுத்துக்காட்டு உவமை அணிக்கும் உள்ள வேறுபாடு யாது? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 16, 17 ரெண்டு பேஜில் இருக்குது. ஃபஸ்ட்டு 16 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 16இல் எடுத்துக்காட்டு உவமை அணிக்கு மேலே ஒரு 3 வரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் ஃபஸ்ட்டு வரியிலேருந்து குறிச்சிக்கோங்க. ஒரு பாடலில் உவமையும் உவமேயமும் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து ரெண்டாவது வரி பாருங்கள், அது உவமை அணி எனப்படும். அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட் பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட்டு வந்து பேஜ் நம்பர் 17 பாருங்கள், அதில் இல்பொருள் உவமை அணிக்கு மேலே ஒரு 2 வரி இருக்கா, அதில் ஃபஸ்ட்டு லைன்லேருந்து குறிச்சிக்கோங்க. உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து ரெண்டாவது வரி பாருங்கள், மறைந்து வந்தால் அத்து எடுத்துக்காட்டு உவமை அணி எனப்படும். அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது செகண்ட் பாயிண்ட்டு. நான் சொன்ன இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டு தான் குருவினா செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். இதோட இயல் 1 ஃபுல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் இயல் 2 பார்க்கலாம். Thank you.